ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதுதான் என்னோடய first long video. So videos பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் போன இடம் வந்து Peakdistrict. ஸோ ட்ரெக்கிங் போயிருந்தோம். இது வந்து ட்ரெக்கிங் போய் கடைசியாக மேலே போய் நிற்கிற ஒரு இடம். ரொம்ப அழகாக இருந்தது. இந்த இடம் போனதுக்கப்புறம் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த இடம் பார்த்தீங்கன்னா bakewell. ஸோ இந்த தண்ணியில் இறங்கி ஆடலான்னு ஆசை தான். ஆனால் இந்த தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்குங்க, யாரும் இறங்க முடியாது. நம்ம கொஞ்சம் நேரம் உட்காந்து அந்த தண்ணி பார்த்தாவே ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்குங்க. இது வந்து பீக் டிஸ்ட்ரிக்டில் ஒரு கேவ்க்குள்ளே போகிறக்காக அந்த வழியில் போகணும். அந்த வழியில் போகிறப்ப சுற்றி ரொம்ப அழகாக பச்சை பசேலுன்னு இருந்தது. ராக்ஸ் மேலே வந்து செடியெல்லாம் இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அடுத்து இந்த கேவ்க்குள்ளே போகிறதுக்கு இந்த தாத்தா தான் கூட்டிகிட்டு போவார்.
Now then, beware of the chills.
so instruction சொல்கிறாரு.
I'm not going to use the word cold. Refreshing. It's refreshing underground. Let's put it like that. Okay, and one or two of you may get what we call an underground cave kiss.
சில்லுன்னு இருக்கும், height குனிஞ்சு போகணுன்னுலாம் சொல்லிட்டு இருக்காரு.
All right, all I mean is you might get dripped on. Okay.
அடுத்து இந்த கேவ் சுற்றி பார்த்ததுக்கப்புறம் மைமிங் எல்லாம் எப்படி பண்ணாங்கன்னு ஒரு ஹிஸ்ட்ரி சொன்னாங்க. கேவ்க்குள்ளே ரொம்ப சில்லுன்னு இருந்தங்காட்டி என்னால் வீடியோஸ் எடுக்க முடியலைங்க. அவ்வளோதாங்க, வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு போகையிலே பார்த்திங்கன்னா ரொம்ப பனிமூட்டமாக இருந்ததுங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. ஸோ இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போன ட்ரிப்பு எது ரொம்ப பிடிச்ச ட்ரிப்புன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு vlogல பார்க்கலாங்க. பாய்.